நமக்கு ராகி உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம அதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்குறோம். இப்போ ஏலக்காய் 3 எடுத்திருக்கேன். ராகி வந்து 250 கிராம் எடுத்திருக்கேன். நான் கழுவி நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கேன் அந்த ராகியை. இப்போ 100 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். வேர்க்கடலை 100 கிராம் எடுத்திருக்கேன். அப்புறம் எள்ளு 25 கிராம் எடுத்திருக்கேன். அப்புறம் நம்ம இந்த ஒரு கடாயில் வந்து இந்த ராகி வந்து நல்லா வறுக்கணும். இப்போ சிம்மில் வச்சுட்டு லேசாக கொஞ்சம் வாசம் வரும்போது நம்ம இதை ஆற வச்சுக்கணும். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். இப்போ நல்லா நம்ம இதை ஆற வச்சுருவோம். இப்போ அதே கடாயில் வந்து நம்ம இப்போ வேர்க்கடலையே வறுக்கணும். நான் வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். இந்த ஏலக்காவும் போட்டுக்கோங்க. இதை ஒரு லேசாக வறுத்து எடுத்துக்கிட்டு தோலெல்லாம் உரித்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 25 கிராம் நான் எள்ளு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துப்போம். நல்லா படபடன்னு பொரியணும். அப்போ சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பில். அப்போ தான் கருகாத இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு வீட்லேயே செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நமக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் இது. இப்போ நம்ம வறுத்தாச்சு. இப்போ நான் தோல் உரித்து எடுத்துக்கிட்டேன் வேர்க்கடலையை. இப்போ இந்த கேழ்வரகை நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துப்போம். நல்லா அரைச்சி எடுத்துப்போம். நம்ம இந்த மாதிரி வீட்லேயே குழந்தைங்களுக்கு செஞ்சு தரப்போ அவங்களுக்கும் இது ஒரு ஸ்ட்ரென்த்து நல்லது. நமக்கு கடையிலலாம் நம்ம ஸ்வீட் வாங்குறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது ரொம்ப. இதை நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம தோசை கல்லில் ஆடை மாதிரி இப்போ தட்டணும். பாருங்கள், நெய் இருந்தாலும் விட்டுக்கோங்க, எண்ணெய் இருந்தாலும் விட்டுக்கோங்க. சிம்மில் தான் வச்சுருக்கணும் அடுப்பு. அப்போ இப்போ நீங்கள் நல்லா தண்ணி தொட்டுக்கோங்க. தொட்டு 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 இந்த மாதிரி நல்லா தொட்டு தொட்டு தட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா பெரிய அடை மாதிரி வந்துடும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நீங்கள் ட்ரையாக வேணாலும் பண்ணலாம். இருந்தாலும் நான் இப்போ மிக்சிலலாம் நம்ம அரைக்கிறதால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால் சொல்லிட்டு தான் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் தான் வச்சுருக்கணும். போட்டு போட்டு சிம்மில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ வெந்துடும் நல்லாவே. இதை நம்ம எல்லாத்தையும் ஆற வச்சுருவோம். இப்போ செஞ்சது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக உதுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா உதுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடை அடையாக சுட்டு சுட்டு தான் எடுத்துக்கணும். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே சுட்டுட்டேன். எல்லாத்தையுமே நல்லா உதுத்து சின்ன சின்னதாக வச்சுட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துப்போம்.
எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி நம்ம வேர்க்கடலையும் போடணும். எள்ளை பொடிச்சு எடுத்துக்குவோம். வேர்க்கடலையும் அதே மாதிரி பொடிச்சு ஒன்றும் பாதியமாக தான் உடைக்கணும் இதெல்லாம். அப்புறம் வெல்லத்தையும் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே வச்சுருக்கோம். இது எல்லாமே கலந்து இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் வச்சிட்டோம் அப்படின்னா அது அப்படியே அந்த வெல்லம் வந்து கொஞ்சம் ஈரப்பதமாச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பிடிக்கிறதுக்கு. இப்போ ராகி உருண்டை தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு வீட்லேயே செஞ்சு தரலாம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் வரும். ராகி லட்டு தயாராகிடுச்சு.